நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்கு. நமது சமூகம், நமது நலன்.
Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். Adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம எல்லாருமே இணைஞ்சிருக்கோம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சி வழியா ஒவ்வொரு நாளும் ஏழு முப்பது மணிக்கு ஒவ்வொரு மகளிரும் அவங்கவுங்க துறை பத்தின விஷயங்களையும் அவங்களுடைய அனுபவங்களையும் நம்ம கூட பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேயர்களே, சாதிக்கிறதுக்கோ அல்லது சம்பாதிக்கிறதுக்கோ வயசு ஒரு பெரிய தடை இல்லை அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட ஸ்பெஷலா ஒரு அம்மா இணைஞ்சிருக்காங்க. யாருன்னு கேக்குறீங்களா? கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா முறுக்கு வியாபாரம், கை சுத்து முறுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த முறுக்கை வியாபாரம் பண்ணி தன்னோட குழந்தைங்களை படிக்க வச்சு இப்போ எல்லாருமே நல்ல லைஃப் செட்டில்டா இருந்தாலும் நான் என்னோட வேலைகளை நானே பார்த்துக்குவேன், ஸோ அதனால இந்த முறுக்கு வியாபாரத்தை நான் கண்டினியூஸாக பண்ணுவேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோட கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில் அவங்க கிட்ட தான் பேச போறோம். மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜெயலட்சுமி.
ஜெயலக்ஷ்மி. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போது?
இப்போக்கி முறுக்கு வியாபாரம் பண்ணிட்டேன்.
முறுக்கு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க. எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
நாற்பது வருஷம்
நாற்பது வருஷமாக. நாற்பது வருஷமாக இந்த முறுக்கு வியாபாரம் எப்படி போகுது உங்களுக்கு?
முறுக்கு வியாபாரம் நல்லா போகும், வியாபாரம் ஓடும், போட்டுக்கிட்டு இருப்பேன்.
ம்,
அப்படி எப்படி பழக்கமாக போய் இப்போ நிறையா ஒரு நாலு கடைக்கு அஞ்சு கடைக்கு நான் வியாபாரம் பண்ணேன். ஆ பண்ணிகிட்ருக்கேன்.
வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வியாபாரத்தை யார் கற்றுக் கொடுத்தது?
ஒரு பாட்டி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
அந்த வீட்டில் நானும் போய் போய் சுற்றி பார்த்தேன்.
ம்
அது எனக்கு வந்துட்டு அதுலேருந்து நான் சுத்த கற்று கற்று கை முறுக்கு, கையால் சுற்றுற முறுக்கு.
நீங்கள் பண்ணுறது வந்து கை முறுக்கு. என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் ஏழாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஏழாவது வரையும் படிச்சிருக்கீங்க. சமைப்பீங்களா?
சமைப்பேன் நல்லா, எல்லாமே சமைப்பேன்.
என்னென்னலாம் நல்லா சமைப்பீங்க? ஆ,
ஆனால் மீன் மட்டும் வறுக்க தெரியாது. அதையும் சொல்லிடுவோம் ஓப்பனாக, வறுக்க தெரியாது, உடச்சிடுவேன், வேறு ஒன்றும் இல்லை.
மீனை வறுக்க தெரியாதா? ஆ, நல்லா பண்ணுவீங்க.
மற்ற எல்லா சமையலும் நல்லா பண்ணுவேன். ஆ எல்லாம் பண்ணுவேன் சமையல்.
ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் இப்போ நாற்பது வருஷமாக முறுக்கு வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, இந்த முறுக்கு தொழில் செய்யணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆமாம். முறுக்கு தொழில்னால் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து கணக்கு பிள்ளையாக இருந்தாங்க. இருக்கும்போது அவங்க வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் கட்டுப்படி அவ்வளோ சிரமமாக இருந்துச்சு. பிள்ளைங்க மூணு பிள்ளைங்கள ஆயிட்டாங்க. பார்த்துட்டு அவங்க பாட்டி சொன்னாங்க, ஏம்மா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிய, இதை சுற்றி நீ ஏதோ உன்னோட கை செலவுக்கு உதவும் அப்படின்னாங்க. சரி, நான் அதே சுற்றி ஏதோ என் பிள்ளைகளுக்கு மனுவாக்கிறதுக்காக அதை பயன்படுத்திக்கிட்டேன்.
இப்போ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் முறுக்கு வியாபாரம் பண்ணுறீங்கல்ல, சரி, அந்த வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குதா?
இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். லாபம் ரொம்ப கிடைக்காதுமா, நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். வேறு அதிகமாகலாம் இந்த முறுக்கில் கிடைக்காது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ முறுக்கு போடுவீங்க?
ஒரு நாளைக்கு நானூறு ரூபா போடுவேன்.
நானூறு முறுக்கு. இப்போ நானூறு முறுக்கில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு நூறுரூபா தான் எனக்கு கிடைக்கும்.
நூறுரூபா தான் கிடைக்கும்.
ஆமாம்.
ஆரம்பித்தேன்.
சும்மா பார்த்து கத்துக்கிட்டது மட்டும்தான்.
ஆமாம், பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நானாக பார்த்து கற்றுக்கிட்டேன், யாரும் கற்றுக் கொடுக்கல எனக்கு.
இப்ப நாற்பது வருஷமா தொடர்ந்து முறுக்கு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அதுல நீங்க என்ன தடையெல்லாம் பார்த்தீங்க, என்ன சவால்லாம் இருந்துச்சு உங்களுக்கு?
எந்த மான தடையும் எனக்கு கிடையாது.
ம்.
என்னை வந்து யாருமே எதுவுமே சொன்னது கிடையாது. முறுக்கு கேட்டு தான் வருவாங்களே ஒழிய யாரும் இந்த மாரி போறாமைக்கு போட்டிக்கு யாருமே போடலை. நான் மட்டும்தான் போட்டேன்.
நீங்க மட்டும்தான் போட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
முறுக்கு வியாபாரம் செய்றீங்கல்ல, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இதுக்காகவே நீங்க செலவு பண்ணுவீங்க?
இது வந்து கரெக்டாக பத்து மணிக்கு நான் உட்காந்தேன்னா கரெக்டாக அஞ் அஞ்சரை மணி வரைக்கும் அந்த முறுக்கு சுற்றி ஆகணும். அஞ்சு மணி ஆகும், ஆறு மணி ஆகும். அதுக்கப்புறம் தான் முடிச்சுட்டு நான் கடைக்கு போவேன்.
டெய்லியுமே இதே மாதிரியே?
ஆமாம், டெய்லியும் ஆறு மணி ஆகிடும் எனக்கு.
சரி, எப்படி முறுக்கு செய்றீங்க, அந்த பக்குவம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முறுக்கு வந்து பச்சரிசி மாவை கொஞ்சோண்டு உளுந்தும் போட்டு இடிச்சிட்டு வந்து உப்பு தண்ணியை போட்டு பிணைஞ்சி அதை கையால் சுற்றணும்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். அதுக்கு வேற எந்தமான பொருளும் போடக்கூடாது.
நீங்க வேற எதுவும்லாம் சேர்க்கல, இவ்வளவுதான் செய்றீங்க.
நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். அது மட்டும்தான் போட்டு நான் சுற்றி.
ஆரம்பத்திலேயே இந்த முறுக்கு வியாபாரத்துக்கு உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சா எல்லா இடத்துலயும்?
ஆ, அவங்க எல்லாரும் கேட்பாங்க. நான் வளகாப்புக்கு ஒரு தேவை தும்பிக்கு எல்லாரும் வந்து எனக்கு ஆர்டர் கொடுப்பாங்க, போட்டு கொடுப்பேன்.
இப்பவுமே அந்த மாதிரி ஆர்டர் பண்ண
இப்பயும் வரும் வளகாப்புக்கெல்லாம் கேட்பாங்க. வளகாப்புக்கு முறுக்கு நான் தான் கொடுப்பேன், வேற யாரும் கொடுத்ததில்லை.
இந்த தொழிலை நாற்பது வருஷமா நீங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு அப்பல இருந்தே யாரு உறுதுணையா இருக்கா அந்த தொழிலுக்காக?
அவ அப்பையிலேருந்து என் பொண்ணு தான் எனக்கு கைக்குள்ளேயே இருக்கும். வேற எனக்கு யாருமே செய்ய மாட்டாங்க. என் பொண்ணு வந்து எனக்கு ஒத்தாசையா போட்டு கொடுக்கும்.
இப்போ வந்து பிள்ளைங்க எல்லாம் எல்லாரும் பெருசா வளர்ந்துட்டாங்க.
வா, பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ம். இப்போ எல்லாருமே பெருசா வளர்ந்துட்டாங்க.
பெரிய ஆ பெரிய பிள்ளையா போயிட்டாங்க.
எல்லாருமே ஆளாளுக்கு அவங்கவுங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இருந்தாலும் நம்ம சும்மா வீட்டுல இருப்போம் அப்படின்னு தோணாம ஏன் இவ்வளோ நாள் இந்த வியாபாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கீங்க?
தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம கை செலவுக்கு நம்ம வீட்டுக்காரவங்க இந்த மாரி வேலைக்கு போறாங்க, சம்பளம் கட்டலை, அதுக்காக ஏதோ நம்ம ஒரு கை செலவுக்கு உதவுமேன்னு நான் பண்ணிருக்கேன்.
இன்னைக்கு இருக்க காலத்துல இருக்க பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் வந்து ந நன்மையை தான் சொல்லுவேன். நான் என் என்ன மாரி ஒரு கஷ்டத்தை வேண்டாம்னு சொல்லிடுவேன். அறிவுரையா நீங்க என்ன மாரி புத்திமதியா இருங்கம்மா, குடும்பத்துல கஷ்டப்படாம நல்லதுமா இருந்துங்க, அவங்க சொல்றதை கேட்டு குடும்பம் பண்ணுங்கன்னு தான் சொல்லி கொடுப்பேன ஒழிய வேற எதுவும் சொல்ல மாட்டேன். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை செய்யுங்க, செஞ்சு நீங்களும் ஒரு முன்னேற்றத்துக்கு வாங்கன்னு நான் சொல்லுவேன். சுணங்கி கிடக்க வேண்டாம், உனக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சு நீ முன்னேற்றத்துக்கு வா அப்படின்னு சொல்லுவேன். புத்திமதி சொல்லுவேன்.
நீங்க அந்த காலத்துல பாத்தீங்கல்ல, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க எப்படி இருந்தாங்க, இந்த காலத்துல எப்படி இருக்காங்க?
இந்த காலத்துல நம்மளுக்கு வெளி உலகம் தெரியாம நம்மள அம்மா அப்பா வளர்த்துட்டாங்க. வெளியில விடாம கொள்ளாம எந்த அறிமுகமும் தெரியாம வளர்த்து. இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு வெளி உலகம் தான் அதிகமா தெரியுது. உள்ள உள்ள குடும்பத்துல உள்ள பழக்க வழக்கங்கள் அதிகமா தெரியல. இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு அதுதான் உண்மை. நம்மள மாரி இருக்க வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி, எத்தனை கிலோ அரிசியில எவ்வளவு முறுக்கு போடுவீங்க நீங்க?
மூணு கிலோ அரிசி போட்டேன்னா கரெக்டா நானூறு ரூபாய்க்கு போடுவேன். அது அதுக்கு மேல சுத்த முடியாது. அதான் நான் போடுறது. அதுதான் நான் இன்ன வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதுதான் என்ன வரையும் போட்டுட்டு இருக்கீங்க.
ம் ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு முறுக்கு வரும்.
எழுபத்தஞ்சு முறுக்கு வரும் ஒரு கிலோவுக்கு.
ஆமா. ம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ?
மூணு கிலோ.
மூணு கிலோன்னு கணக்கு பண்ணி போடுவீங்க.
ம்.
முறுக்கு வியாபாரம் நாற்பது வருஷமா பண்றீங்கல்ல, மிஷின் எதுவுமே யூஸ் பண்ணலன்னு சொன்னீங்க.
மிஷின்ல வராதுமா, அந்த முறுக்கு வராது. எல்லா முறுக்கும் வரும், இந்த முறுக்குக்கு மட்டும் மிஷின்ல வராது, அச்சிலையும் வராது.
ம்.
கையால ஒன்று தான் வரும் இந்த மாவுக்கு. அதுல வந்து பச்சரிசி மாவும் உளுந்தும் தான் நம்ம போடுறோம், வேற எந்த மானதும் நம்ம போடலை. அதுல அச்சில எல்லாம் இறங்காது.
இப்போ பண்டிகை காலம்லாம் வருதுல்ல, பண்டிகை காலத்துல எல்லாம் உங்களுக்கு நல்ல ஆர்டர் வருமா?
ஆமா, ஆடு வரும்.
ஆர்டர்.
ஆனா இந்த முறுக்கு வராது. இந்த முறுக்கு யாரும் வாங்க மாட்டாங்க. புளிஞ்ச முறுக்கு கேட்பாங்க வந்து, அதை நான் புழிஞ்சு கொடுப்பேன். ஆட்டுக்கு தீபாவளிக்கு கேட்கறவங்களுக்கு நான் முறுக்கு புழிஞ்சு கொடுப்பேன், ஆடு கொடுப்பாங்க.
இப்போ முறுக்கு தாண்டி வேற எதுவும் பண்றீங்களா? வேற எந்த பொருளா?
ஒரு எள்ளடை போடுவேன். எள்ளடை போட்டு அது கொஞ்சம், அது ரொம்ப போட மாட்டேன், ஒரு ரெண்டு கிலோ தான் போடுவேன். அதை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கடைக்கு கொடுப்பேன்.
இப்போ முறுக்கு போட்டுட்டு இருக்கீங்கல்ல ஒவ்வொரு கடையா, ஒரு நாளைக்கு எத்தனை கடைக்கு முறுக்கு பாக்கெட் போடுவீங்க?
மூணு கடைக்கு.
மூணு கடைக்கு.
ம்.
நீங்களா போய் போடுவீங்களா, அவங்களா வந்து வாங்கிக்குவாங்களா?
நானாக தான் போய் போடுவேன்.
ஒரு முறுக்கு எவ்வளோ அப்படின்னு நீங்க விற்கிறீங்க இப்போ?
நான் கடைக்கு வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்தேன்னா ஒன்றா ரூபான்னு கொடுப்பேன். அவங்க ரெண்டு ரூபாய்க்கு விற்பாங்க. வீட்டில் வந்து வாங்க வந்தாங்கன்னா ரெண்டு ரூபா ரேட்டுக்கு போட்டு கொடுப்பேன். ரெண்டு ரூபான்னு கொடுத்துருவேன். இந்த கடை ரேட்டுக்கு கடைக்கு வீட்டுக்கு கொடுப்பேன். வர்றவங்களுக்கு கடைக்கு மட்டும் ஒன்றா ரூபாய்க்கு கொடுப்பேன்.
இப்போ நீங்க எத்தனை வயசுக்கும் இவ்வளோ நாற்பது வருஷமா ஒரு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு இருக்க பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன?
இந்த மாரி ப படிங்க, நல்லா படித்து ஒரு வேலைக்கு போங்க, கஷ்டம் இல்லாமல் இருங்கன்னு தான் சொல்லுவேன். தன் நம்பிக்கையோட இருங்க. இது நான் இவ்வளோ வருஷமா நான் உழைச்சி சாப்பிடணும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வச்சிருக்கேன்னு, அதே மாரி நீங்களும் இருங்க, குடும்பத்தை விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றேன்.
சரி, இப்போ எவ்வளோ அளவுல உளுந்து அரிசி எல்லாம் போட்டு முறுக்கு செய்றீங்க?
மூணு கிலோவுக்கு இரநூறு உளுந்து போடுவேன்.
ம்.
வெள்ளை உளுந்து வறுத்துட்டு பவுடரா நுணுக்கி அந்த இடிச்சுக்கிட்டு வர்ற மாவுல கொட்டி உப்பு தண்ணியை ஊற்றி பிணைஞ்சு சுற்றுவேன். அது வெள்ளை உளுந்து வறுத்துடணும். வறுத்துட்டு அதை பவுடரா அடிச்சு அதில் தான் அந்த மாவை கலக்கணும்.
அந்த காலத்துல இந்த முறுக்கு வியாபாரம் தானே பண்ணிட்டு இருந்தீங்க, அது பண்ணி தானே குழந்தைங்களை எல்லாம் படிக்க வச்சேன்லாம் சொன்னீங்க. அது இப்போ உங்களுக்கு போதுமானதா இருந்துச்சா?
அப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்தாங்க. அதனால எங்களுக்கு தோத்தலை. நான் அவங்க ஒரு மே இது பார்த்தாலும் நான் வீட்டு செலவை பார்த்துக்கிட்டேன்.
இப்போ இந்த வியாபாரத்தை வச்சு நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் என் வீட்டு செலவுக்கு தாம்மா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற எதுவும் செய்ய ஏதோ வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க வாடகை கொடுத்துருவாங்க, குடும்பத்தை நான் பார்த்துக்குவேன், அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்காரவங்க வாடகை பிரச்சனையை அவங்க முடிச்சுக்குவாங்க, நான் குடும்ப குடும்பத்தை நான் பார்த்துக்குவேன். நீ அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்தால் எங்கள் பொண்ணு எனக்கு செய்யும், இதை எல்லாமே எனக்கு செஞ்சிடும். நான் இருந்து அதனால இதை வந்து நான் கணக்காக பார்த்துக்கிட்டு செய்யறது கிடையாது.
வேற இந்த முறுக்கு சுடுறதுல வேற என்ன உங்களுக்கு கஷ்டம்?
கஷ்டம் கஷ்டம் இந்த முறுக்கே கஷ்டமான தொழில் தான்மா. யாருமே இது செய்ய முடியாது. ஒரு மணி நேரம் உட்கார்ந்து சுத்தவும் முடியாது.
இதை கஷ்டப்பட்டு சுத்தினாதான் அந்த அந்த நூறு ரூபாயை பார்க்கலாம்.
மூணு கிலோ மாவுக்கு எவ்வளோ எண்ணெய் உங்களுக்கு தேவைப்படும்?
ரெண்டு லிட்டரு எண்ணெய் தேவைப்படும். அதுல ஒரு லிட்டரு எண்ணெய், ஒன்று ஒன்றரை லிட்டரு எண்ணெய் மிஞ்சும். எண்ணெய் குடிக்காது இந்த முறுக்கு. சுத்து முறுக்குக்கு மட்டும் எண்ணெய் குடிக்காது. அது எண்ணெயே இருக்காது, எண்ணெயே இருக்காது, இல்லாம தான் இருக்கும் அந்த முறுக்கு. அதனால அதை விரும்பி வாங்குவாங்க.
நம்ம பொதுவா இப்ப நாங்க வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கோம்ல, எங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நீங்க என்னை எடுத்து பெருமையா எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
கிட்டத்தட்ட கடந்த நாற்பது வருஷமா முறுக்கு வியாபாரம் பண்ணி தன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜெயலட்சுமி அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய அதிரை பண்பலை சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த தருணத்துல சொல்லிட்டு விடை பெற போறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம ஷோவை கண்டினியூஸாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து பெருசாக படிக்கலை, பெருசாக எந்த ஒரு விஷயம் பற்றியும் தெரியலை. இருந்தாலுமே நம்மளுடைய ஃபேமிலியை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு கலை மூலமாக நம்ம வெளியில் வரலாமே அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷமாக முறுக்கு வியாபாரம் இப்போது நல்ல வெற்றிகரமாக உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இதை எதுக்காக இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்களுக்குமே இவங்களுமே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி இருக்க காலத்தில் நம்ம எதுக்கு இருக்கோம், ஏன் இருக்கோம் அப்படின்ற ஒரு அர்த்தம் தெரியாமல் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த மாதிரி ஒரு வயசான காலத்துலையுமே ஒரு பாட்டியாக இருந்துட்டு இவ்வளோ வேலைகளை அவங்க செஞ்சிட்ருக்காங்க, இவ்வளோ ஹேண்டில் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா அது உண்மையாகவே பாராட்டப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமும் கூட. ஸோ லைஃப்பில் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் நமக்கு எதுவுமே இல்லைன்னாலும் நம்ம கற்ற கலை அப்படிங்கிறது கைவிடாது. குறிப்பாக பெண்களுக்கு சொல்லலாம். பெண்கள்னால் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, நம்ம பெருசாக படிக்கலையே, அவ்வளோதான் நம்ம லைஃபா அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னா, ஏதோ ஒரு கலை, அது சமையலாக இருக்கட்டும் அல்லது வேற ஏதோ ஒரு கலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கலை இருக்குன்னா அதை வச்சு நம்மளால் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க முடியும், நம்மளை நம்மளால் பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கணும். ஸோ இந்த கான்ஃபிடென்ட் மூலமாகவே லைஃப்பில் கண்டிப்பாக நம்மளால் வெற்றி அடைய முடியுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. நேயர்களே, இன்னைக்கு adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சியுடைய இந்த ஏழாவது அத்தியாயத்தில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வயசான காலத்தில் அந்த முறுக்கு வியாபார பாட்டி நம்ம எல்லாருக்குமே தன்னம்பிக்கை தர மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினச்சிங்கன்னா seven three seven three double seven six nine zero four அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். டெய்லியும் செவன் தேர்ட்டிக்கு கண்டிப்பாக நம்ம எஃப்எம் டியூன் பண்ண மறந்துடாதீங்க. adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை தொடர்ந்து கேளுங்க. இதனை பொதுநலன் கருதி வெளியிடுவோர் adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். விடைபெற போறேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு. நமது சமூகம், நமது நலன்.